எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஜூன் மாதத்தின் கடைசி நாள், இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்படுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, சகலமும் நன்மைக்கே என்கிற சிந்தையோடு இந்த மாதத்தின் கடைசி நாளில் பிரவேசியுங்கள். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். இந்த மாதத்தின் கடைசி நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு சத்தியம், உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நன்மைக்கு ஏதுவாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. அது ஒருவேளை உங்க பார்வையில தீமையாய் தெரிந்தாலும் அந்த தீமையை கூட நன்மையாய் மாற்றுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள் பிரியமானவர்களே. சகலமும் நன்மை, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி அது ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறதாம். நமது ஆண்டவராகிய கர்த்தர் ஒரு நாளும் ஒருபோதும் ஒருவரையும் தீங்கினால் சோதிக்கிறவர் அல்ல, யாருக்கும் தீமை செய்கிறவரும் அல்ல. எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி விடுவிக்கிறவர் தான் அவர். ஆகினாலே உங்கள் வாழ்க்கையில எந்த காரியம் நடந்தாலும் அவைகளை நன்மைக்கென்று சிந்திக்க இன்றைக்கு கற்றுக்கொள்ளுங்கள். நாளைக்கு புதிய மாதத்திலே பிரவேசிக்க இருக்கிறீர்கள். எது நடந்தாலும் தேவன் நன்மையாகத்தான் எனக்கு செய்வார் என்கிற நம்பிக்கையும் விசுவாசமுமே உங்கள் வாழ்க்கையில புலம்பல்களுக்கு, வேதனைகளுக்கு, கண்ணீருக்கு உங்களை விலக்கி காத்தருளும். என்ன வந்தாலும் அது நன்மை என்று நினையுங்கள். ஏனென்றால் தேவன் நன்மைத்தான் செய்வார். அவர் அறியாமல் உங்கள் வாழ்க்கையிலோ என் வாழ்க்கையிலோ எதுவுமே நடக்காது. வேதத்திலே கூட தீமையான பாதையில கடந்து போன சில கூட்டத்தை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். அவர்கள் முடிவை பார்க்கும்போது அவைகள் எல்லாம் நன்மையாக மாறின. இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது வருடம் வனாந்தரத்தில் நடந்தார்களாம். வனாந்தரத்திலும் ஆண்டவர் அவர்களை வழி நடத்தினார். அவருடைய வஸ்திரம் பழையதாய் போகவில்லை, கால்கள் வீங்கவில்லை, பாதரட்சை தேவை தேயவில்லை. மட்டுமல்ல, அவர்களில் வியாதிப்பட்டவன் ஒருவனும் இல்லை. சாப்பிடுவதற்கு ஆகாரத்தை ஆண்டவரே வானத்திலிருந்து அவர்களுக்கு கொடுத்தார். கண்மலையிலிருந்து அவர்களுக்கு தண்ணீர் வந்தது. கடின பாதைதான், கர்த்தர் கூட இருந்தார். முடிவு என்ன தெரியுமா? பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம். அவரை விசுவாசித்தவர்கள் அதை சுதந்தரித்தார்கள். யோசேப்பின் வாழ்க்கை பாருங்கள், எல்லாமே தீமையா நடந்தது.
ஆனால் அது எல்லாமே நன்மையாக ஆண்டவர் முடிய பண்ணினார். யோசேப்பே தன் வாயை திறந்து சொல்லுகிறான், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், கர்த்தரோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே சகலத்தையும் நன்மையாக மாற்றினார். தாவீதின் வாழ்க்கையை பாருங்கள். அவன் வாழ்க்கையின் ஆரம்ப கட்டம் மிகுந்த கடினம். எல்லாமே அவனுக்கு எதிராகத்தான் நடந்தது. தேசத்து ராஜாவே அவனுக்கு எதிராக இருக்கிறார். ஆனால் கர்த்தர் ஆதரவாக இருந்தார். ஒரு நாள் வந்தது, அந்த தீமையெல்லாம் அவனை ராஜாவாக உயர்த்தினது. மேலான ஸ்தானத்திற்கு அவன் உயர்த்தப்பட்டான். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவ பிள்ளைகளை, உங்களுக்கும் அப்படித்தான். நீங்கள் தேவ பிள்ளைகள் அல்லவா? ஆண்டவரை நேசிக்கிறவர்கள் அல்லவா? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். உங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் ஆரம்பத்திலே வைத்து எதையும் முடிவு செய்து விடாதிருங்கள். முடிவை சிந்தித்து பாருங்கள். நிச்சயம் எல்லாமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு ஆண்டவர் கொடுப்பார். அது தீமைக்கல்ல, அது சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளை அவர் வைத்திருக்கிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். சகலமும் உங்கள் வாழ்க்கையிலே நன்மையாக முடியும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளை இந்த மாதத்தின் கடைசி நாளில இந்த வார்த்தையின் மூலமாய் தாங்கள் அறிந்து கொண்ட விசுவாசத்திலே நம்பிக்கையிலே நிலைத்திருக்க உதவி செய்யும். எல்லாமே எங்களுக்கு நன்மையாகவே நடக்கிறது என்பதை விசுவாசித்து உண்மையிலே பலப்பட உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, சகலமும் நன்மையாகவே உங்களுக்கு நடக்கிறது. ஆமென்.